Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல Nomination எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா ஊர்கிழவி பவித்ராவும் விஷபாட்டில் தர்ஷிகாவும் ஒன்னா உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா பவித்ரா எப்படிப்பா ஊர்கிழவி அப்படிங்கிற மாதிரி கேட்கலாங்க. ஆமாங்க, பவித்ரா என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க? கடந்த ரெண்டு வாரங்களா உட்கார்ந்து புரணி பேசுறது மட்டும்தான் வேலை. இவங்களை பொறுத்தளவுல இவங்க எல்லாரையும் குறை சொல்லுவாங்க. இவங்களை யாராவது குறை சொல்லிட்டாங்க அப்படின்னா உட்கார்ந்து ஒப்பாரி வைப்பாங்க. இன்னைக்கான Nomination ல கூட முத்துக்குமரனாலதான் Bigg Boss வீட்டுக்குள்ள பல பிரச்சனைகள் வருது அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரனை நாமினேட் பண்ணாங்கல்ல. கடந்த ரெண்டு வாரமா முத்துக்குமரன் எந்த இடத்துலயுமே பேசக்கூட இல்லையே, வாய மூடிட்டு அலையிறாரு. இருந்தாலும் பவித்ரா இப்படி ஒரு காரணத்தை சொல்லி தானே நாமினேட் பண்ணாங்க. இந்த பவித்ராவை மத்தவங்க சொல்லி நாமினேட் பண்ணது இந்த பவித்ராவால தாங்கிக்க முடியல. இவங்க ரெண்டு பேருமே தனியா உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தர்ஷிகா வந்து எல்லாரும் ஒரு காரணத்தை சொல்லி நாமினேட் பண்றாங்க அப்படிங்கறதுனால நாம அப்படிலாம் ஆக மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி இங்க தர்ஷிகா பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யா, ஜாக்லின், ரஞ்சித் இந்த மூணு பேரும் நின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து தர்ஷிகா என்ன குறை சொல்லி நாமினேட் பண்ணிட்டா, அவ என்ன எப்படி பாக்குறா அப்படிங்கறது எனக்கு தெரியாது, ஆனா அவ சொல்றதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது, நீ எந்த இடத்துல என்ன இப்படி பார்த்தேன்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல ஜாக்லின் புலம்பிட்டு இருக்காங்க. சௌந்தர்யாவை பொறுத்தளவுல நான் பவித்ராவை நாமினேட் பண்ணோம் அப்படிங்கறதுக்காக தான் நாமினேட் பண்ணேன் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா திரும்பவும் பெட்ரூம் ஏரியாவை காட்டுறாங்க. அந்த இடத்துல பவித்ரா வந்து சௌந்தர்யாவை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அதாவது நாலு பேர் சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிறதுக்காக வாயில வர்றதெல்லாம் பேசக்கூடாது, நீ நாமினேட் பண்றதெல்லாம் எனக்கு பிரச்சனையே கிடையாது, ஆனா நீ சொல்ற பாரு காரணம் அதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி பவித்ரா சொல்றாங்க. ஏமா நீ சொல்ற காரணத்தை யாராவது ஏத்துக்க முடியுமாமா? தீபக் கேப்டன்சியை பொறுத்தளவுல கிச்சன் இன்சார்ஜா அருணை போட்டிருந்தாரு. அந்த நேரம் நீ ஊருக்கிழவி மாதிரி எத்தனை இடத்துல புலம்புன, எனக்கு பசிக்கும் போது நான் ஃப்ரிட்ஜை திறந்து இருக்கிறதை எடுத்து திங்க கூடாதா அப்படிங்கிற மாதிரி சாப்பாடு சாப்பாடுன்னு புலம்பிக்கிட்டே இருந்தியம்மா, அதெல்லாம் உனக்கு மறந்து போச்சா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. அதே மாதிரி ஜாக்லின் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அதாவது தர்ஷிகாவை பொறுத்தளவுல என்ன குரூப்பா சேர்ந்து விளையாடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா, அவளுமே ஒரு குரூப்ல தானே சிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆக மொத்தத்துல ஓபன் Nomination ல வந்த கருத்து வேறுபாடுகளால எல்லாரும் புரளி பேசிட்டு இருக்காங்க. இதை தான் இந்த promo ல காட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன பொறுத்தளவுல ஜாக்லின் பேசுறத கூட ஏத்துப்பேங்க. அவங்கள பொறுத்தளவுல பல இடங்கள்ல தேவையில்லாத சண்டைகள் போடுறாங்க, குரூப்பை சேர்த்துக்கிட்டு தான் ஆடுறாங்க அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். இருந்தாலும் அவங்க சொல்ல வேண்டிய கருத்துக்களை கொஞ்சமாவது நேரடியா பேசுவாங்க. ஆனா இந்த பவித்ரா தர்ஷிகாலாம் மத்தவங்களை குறை சொல்றதை பார்க்கும்போது தான் நமக்கு சிரிப்பா வருது. என்ன பண்ண, இவங்களை பொறுத்தளவுல நேரடியா பேசுறதுக்கு தைரியமோ தெம்போ கிடையாது. இப்படி புரணி பேசி மக்கள் மனசுல விஷத்தை தூவலாம் அப்படிங்கிறது தான் பவித்ரா தர்ஷிகாவோட எண்ணமா இருக்குது. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த ஓபன் Nomination னால என்னெல்லாம் சலசலப்புகள் வருது அப்படிங்கறதெல்லாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த பவித்ரா தர்ஷிகா இந்த ரெண்டு பேரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.